Hi friends, welcome to HiToSale WhatsApp chat session. Let's take a quick tour. Left சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா WhatsApp chat list இருக்கும். இதுதான் உங்கள் எல்லா கஸ்டமர் சேட்டையும் விசிபிள் ஆகிற பிளேஸ். புது சேட்ஸ், ஓல்ட் சேட்ஸ், ரன்னிங் கான்வர்சேஷனு எல்லாம் இங்கே விசிபிளாக இருக்கும். டாப்பில் நீங்கள் ஸ்விட்ச் பண்ணீங்கன்னா ஆல், மைன், அன்அசைன்டு டேப்ஸ்னு இருக்கும். ஸோ உங்கள் டீம் ஹேண்டில் பண்ணுற மெசேஜ் எல்லாம் ட்ராக் பண்ண ஈஸியாக இருக்கும். சர்ச் பாரில் நேம் இல்லை நம்பரை டைப் பண்ணிங்கன்னா கான்டாக்டை இன்ஸ்டண்ட்டாக கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ஒரு கான்டாக்ட் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா சென்டரில் இருக்க சேட் விண்டோ ஓப்பன் ஆகும். இங்கே நீங்கள் ஃபுல் கான்வர்சேஷனை பார்க்கலாம். Message sent, replies receive and even bot replies கூட சேம் ஸ்க்ரீனில் விசிபிளாக இருக்கும். டேரெக்டாக ரிப்ளை பண்ணலாம், மீடியா ஃபைல்ஸை ஷேர் பண்ணலாம் and quick reply button use பண்ணலாம், like promo video, book call, like get PDF. இது டைம் சேவ் பண்ணும். டீம் மெம்பர்ஸை டைப் பண்ண வேண்டிய நீட் இல்லை. ஒன் கிளிக்கில் மெசேஜ் ரெடியாக சென்ட் ஆகும். ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் இன்ஃபோ செக்ஷன் இருக்கும். இது கஸ்டமர் டீட்டெயில் எல்லாம் ஷோ பண்ணும். நேம், ஃபோன் நம்பர், இமெயில், லாங்குவேஜ்னு எல்லாம் இங்கே இருக்கும். நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணணும்னா ஜஸ்ட் எடிட் கான்டாக்ட் கிளிக் பண்ணுங்கள். அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு சேவ் பண்ணலாம். சிம்பிள் அண்ட் மேனேஜ் பண்ண ஈஸியாக இருக்கும். இதுக்கு கீழே இருக்க அசைன் டீம் மெம்பர் ஆப்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஒரு சேட்டை ஸ்பெசிஃபிக் டீம் மெம்பருக்கு அசைன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், லீட்ஸ் ஃபாலோ அப் பண்ண இல்லை சப்போர்ட் ஹேண்டில் பண்ண. அதோட பக்கத்தில் இருக்க enable reply bot option on பண்ணிங்கன்னா சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை பண்ணும் கஸ்டமருக்கு, நீங்கள் ஈவன் ஆஃப்லைனில் இருந்தால் கூட. ஸோ உங்கள் கஸ்டமருக்கு instant response, no delay, no missed messages. கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா டேபிள்ஸ் அண்ட் நோட் செக்ஷன் இருக்கும். டேபிள்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு குரூப் சேட் பண்ண ஈஸியாக இருக்கும், like new lead, follow up இல்லை சப்போர்ட். நோட் செக்ஷனில் உங்கள் டீம் ப்ரைவேட் கமெண்ட்ஸ் இல்லை ரிமைண்டர்ஸ் ஆட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது சேட் ஓப்பன் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ்லாம் இன்ஸ்டண்ட்டாக புரிஞ்சிடும். இது டீம் கோஆர்டினேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவ்ரி ஒன் சேம் பேஜில் இருக்க ஈஸியாகும். ஸோ இதுதான் உங்கள் WhatsApp chat session inside HiToSale. எல்லா டூல்ஸும் ஒரே ஸ்க்ரீனில் ரெடியாக இருக்கும். டீம் மெசேஜை மேனேஜ் பண்ண, கஸ்டமரோட ரிப்ளைஸை குயிக்காக ஹேண்டில் பண்ண அண்ட் ஆட்டோமேஷன் யூஸ் பண்ணி டைம் சேவ் பண்ண. HiToSale chat, connect.